வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கற்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனம் தூய்மையில் பூரணத்தை அடைந்து அமைதியாக இருப்பதே முழுமை பேறு என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனம் புலன் உணர்வினில் மயங்கிட மாயையாம், மனம் உயர் வெளியினில் மறிவு தோய்ந்திட, மனம் உயர்ந்த அறிவெனும் ஆபதம் எய்திடும், மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே. மனம் மாயை என்பார்கள் மனநிலை மாற்றத்தை, மனம் மாய்வதே இல்லை மனம் மெய்ப்பொருளாகி, மனம் அறிவாகி மறுபிற பெய்திடும், மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே என்று சாமிஜி ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. விவேகானந்தர் சொல்லும் போது, நிமிர்ந்த நெல் தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள் என்று விவேகானந்தர் சொல்றார். திருமூலர் சொல்லும்போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம், உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே, செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சுவாமிஜி நமக்கு தான், சமுதாயம், இயற்கை என்ற அந்த மூன்று அமைப்பை பற்றி தான் வேதாத்திரியத்துல விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. சமுதாய இணக்கத்துக்காக சாமிஜி தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறி மூன்று, அறிவின் உயர்வு நிலை படிகள் மூன்று என்று சாமிஜி சொல்றாங்க. இது மனிதர்களுக்கு மட்டும். அறிவு நிலை உயர்வு படிகள்னா பழக்கம், நம்பிக்கையோடு நம்ம பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விளக்கங்களை முழுமையாக நம்ம உள்வாங்கி நாம குணகுலம் பெற்று முழுமை பேறு அடையணும் என்பதற்காக அறிவின் உயர்வு நிலை படிகள் மூன்று நமக்கு விளக்கமாக சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. நாம நம்முடைய வாழ்க்கை என்பது சஞ்சித பதிவு, முன்வினை பதிவு. நம்ம அம்மா அப்பா அவங்க தொடர்ந்து நாம வந்த பெற்று வந்த அந்த பதிவு முன்வினை பதிவு, அது சஞ்சித பதிவு. அதன் பிறகு பிறந்த உணர்வு தெரிந்த நாளிலிருந்து மேல் பதிவாக போட்ட பதிவு பிரார்த்த பதிவு, பிறந்த பதிவு. இந்த ரெண்டும் சேர்ந்து ஆகாமியமாக நாம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய மனம் எண்ணம் மூலமாக தொடர்ந்து நாம செயல் செய்து கொண்டே இருக்கிறோம். அப்போ நம்முடைய அந்த கருமையம் என்பது அடிமனம், நடுமனம், புறமணம் என்ற அந்த மூன்றையும் அது ஒரு அது வந்து இயக்கிக் கொண்டிருக்கக்கூடியது நம்முடைய கருமையம். நம்முடைய கருமையத்துல எல்லா பதிவுகளும் ஒரு கம்ப்யூட்டர் சிப்ல எப்படி லட்சோப லட்ச பதிவுகள் அது பதிந்திருக்கிறதோ புள்ளி வடிவுல, அதே போல நம்முடைய கருமையத்துல அது பதிந்திருக்கிறது. அந்த பதிவுகள்ல தேவையற்ற கலங்க பதிவுகள் எல்லாம் நீக்கினாதான் நாம நம்ம அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து வாழக்கூடிய அந்த மகான்களுடைய வாழ்க்கை, இந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த தெய்வீக வாழ்க்கையில வாழணும், அந்த தெய்வீக நிலை பெறணும் என்பதற்காக தான் சாமிஜி அரும்பாடுபட்டு இந்த மனவளக்கலை வேதாத்திரியத்தை உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களும் இந்த பயிற்சியை பெற்று தங்களை முழுமைப்படுத்தி கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து வாழும்போது உலகம் அமைதியாக இருக்கும். ஒத்து உதவி வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை எல்லோருள்ளும் குடிகொள்ள ஆரம்பிக்கும். அந்த மனிதனுடைய பூரணத்துவம் அப்பதான் பெற முடியும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்துல நமக்கு வடிவமைத்து கொடுத்ததுதான் மனவளக்கலை. சுவாமிஜி இதுல தவம், மௌனம், தற்சோதனை, குணநலம், முழுமை என்ற ஐந்து படிகள்ல நம்மளை உயர்த்துறாங்க, படிப்படியா உயர்த்துறாங்க. சுவாமிஜி நம்முடைய உடலை நலப்படுத்தி, உயிர் சக்தியை நல்லா திணிவுபடுத்தி, மனம் அமைதியாகவும் அறிவு தெளிவாகவும் இருந்தா மட்டும்தான் உடல், உயிர், மனம், அறிவு இந்த நாளும் இறைவத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை தான் சிறப்பு என்பதை சுவாமிஜி உணர்ந்து அதை அவங்க கடைபிடித்து நமக்கு போதித்திருக்காங்க. அதுதான் உண்மை. நாம ஒவ்வொருத்தரும் பெறக்கூடிய அத்தனையும் மகான்கள் இன்ட்யூஷனாக பெற்று இந்த மனித குலத்துக்கு கொடுத்ததுதான். அதுல கிடைத்திருக்கிற பொக்கிஷம் வேதாத்திரியம். நான்கு வேதங்கள்னு சொல்றாங்க. ருக், யஜூர், சாம, அதர்வண வேதம்னு சொல்றாங்க. ஐந்தாவது வேதமாக நம்முடைய வேதாத்திரியம் சிறப்பாக இந்த உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில மகரிஷி அவங்க சிறப்பாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. மிக தெளிவாக புரியும்படியாக பயிற்சியோடு, விளக்கங்களோடு, தற்சோதனையோடு நமக்கு இந்த உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்கு, அறிவுக்கு என்று உடற்பயிற்சியையும் காயக்கல்ப பயிற்சியையும் தியான பயிற்சிகளையும் ஒரு பத்து தியானங்களை சுருக்கி கொடுத்துட்டாங்க சாமிஜி. அந்த பத்து தியானங்கள் தியான வாழ்க்கையாக நம்ம மாற்றி வாழும்போது நாமும் அமைதியாக வாழலாம். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தற்சோதனை என்பது நம்ம தூய்மை செய்து கொள்வதற்காக எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற அந்த உணர்வோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலையை சாமிஜி கொடுத்திருக்காங்க. இதை உணர்ந்து நாம பயின்று கடைபிடித்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.